இங்கே நம்ம ஹீரோக்கு ஒரு டிசீஸ் வந்துடும். அதனால அவனால் எதுவுமே பண்ண முடியாது. அவங்க அப்பா அம்மா தான் அவனை பார்த்துப்பாங்க. அது இல்லாமல் அவனுக்கு ஒரு 2 திக் ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க. அந்த 2 ஃப்ரெண்ட்ஸோட தான் இவன் சந்தோஷமா இருப்பான். அதுக்கப்புறம் நானும் இப்படியே போகுது. அதுக்கப்புறம் அவங்க அம்மா அவன் கூடிய சீக்கிரத்தில் செத்துருவான்ப்பா, அதனால அவனை சந்தோஷமா பார்த்துக்கோங்கன்னு அவங்க அம்மா அந்த 2 ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்றாங்க. அந்த 2 ஃப்ரெண்ட்ஸ்ல ஒருத்தவன் உனக்கு என்னடா கடைசி ஆசை அப்படின்னு கேட்கறான். அவனுமே ஒரு பொண்ணோட நான் இருக்கணும்டா அப்படின்னு அவனும் கேட்கறான். நம்ம ஃப்ரெண்டுக்கு இதுதான் கடைசி ஆசைன்னு அதை எப்படியாவது நிறைவேற்றணும்னு அவனுங்களும் அவனுக்கு தெரிஞ்ச பொண்ணுங்கள்ட்ட பேசுவாங்க. ஆனா யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. அப்புறம் கடைசியில ஒரே ஒரு பொண்ணு மட்டும் அதுக்கு சம்மதிப்பாங்க. அந்த பொண்ணும் அந்த ஹீரோவோட ரூமுக்குள்ள போய் கொஞ்ச நேரம் இருப்பா. அதுக்கப்புறம் அவளும் வெளியே வந்துட்டு நீங்க 2 பேரும் ஒரு கொடுத்து வச்ச ஃப்ரெண்ட்ஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு அவளும் கிளம்பிடுவாங்க. நம்ம ஹீரோவும் இறந்துருவாங்க. அந்த சடங்குல நம்ம ஹீரோட அவங்க அப்பா வந்து அவங்க 3 பேர் இருக்கிற மாதிரி ஒரு போட்டோவை தருவாரு. அதுக்கு பின்னாடி நம்ம ஹீரோ அந்த போட்டோக்கு பின்னாடி என்ன எழுதியிருப்பாருன்னா, இந்த உலகத்திலே நீங்க 2 பேர் தானே என்னோட மிகப்பெரிய பொக்கிஷம் அப்படின்னு அதுல எழுதியிருப்பாரு. ஆக்சுவலா நம்ம ஹீரோ அந்த பொண்ணோட என்ன நடந்திருக்கும்னா எதுவுமே நடந்திருக்காது. நம்ம ஹீரோ செத்து போனதுக்கு அப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கல்யாணம் ஆகி இருப்பாங்க இல்லையா, அப்ப நம்ம ஹீரோ இதெல்லாம் அனுபவிக்க முடியாதுன்னு ஃபீல் பண்ணுவாங்க. அதனால தான் நம்ம ஹீரோ இந்த மாதிரி கேட்டிருப்பான். அதனால தான் அந்த பொண்ணுமே நீங்க 2 பேரும் கொடுத்து வச்ச ஃப்ரெண்ட்ஸ்டான்னு சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு யார் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்னு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க.